விழுப்புரம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் எடை போடப்பட்ட விளைபொருட்களுக்கு உரிய விலைப்பட்டியலை தாமதமாக ஒட்டியதை கண்டித்து விவசாயிகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. விழுப்புரம் மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகள் தங்கள் நிலங்களில் விளைந்த நெல், மணிலா, உளுந்து, கம்பு, எள் உள்ளிட்ட விளைபொருட்களை மூட்டைகளாக கட்டி வாகனங்களில் கொண்டு வந்து ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் விற்பனை செய்து வருகின்றனர். நேற்று குறிப்பாக உளுந்து வரத்து அதிகமாக இருந்த நிலையில் வழக்கம் போல ஏலம் நடைபெற்று விளைபொருட்கள் எடை போடப்பட்டன. ஆனால் எடை போடப்பட்ட பிறகும் அதற்கான விலைப்பட்டியலை அறிவிப்பு பலகையில் ஒட்டாமல் தாமதப்படுத்தியதாக விவசாயிகள் குற்றம் சாட்டினர். மாலை 4 மணி வரை விலைப்பட்டியல் ஒட்டப்படாததால் பல மணி நேரம் விவசாயிகள் அங்கேயே காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இதனால் ஆத்திரமடைந்த விவசாயிகள் மாலை 4.15 மணி அளவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடம் எதிரே உள்ள மெயின் ரோடில் அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக விழுப்புரம் புதுச்சேரி சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தகவல் அறிந்து விரைந்து வந்த விழுப்புரம் மேற்கு போலீசார் விவசாயிகளுடன் சமரச பேச்சுவார்த்தை நடத்தினர். பின்னர் ஒழுங்குமுறை விற்பனை கூட செயலாளர் சுமதி நேரில் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது விவசாயிகள் கூறுகையில், உளுந்து அதிகளவில் வருவதால் சில வியாபாரிகள் சிண்டிகேட் அமைத்து விலையை குறைத்து வழங்குவதாக குற்றம் சாட்டினர். நேற்று முன்தினம் 100 கிலோ உளுந்து ரூபாய் 9,000 வரை விற்பனையான நிலையில் நேற்று ரூபாய் 8,700க்கு மட்டுமே வழங்கப்பட்டதாக தெரிவித்தனர். மேலும் விலை குறைப்புடன் சேர்த்து விலைப்பட்டியல் ஒட்டுவதையும் தாமதப்படுத்தி அலைக்கழிப்பதாக கூறி மறு ஏலம் நடத்தி உரிய விலை வழங்க வேண்டும் என வலியுறுத்தினர். இதற்கு பதிலளித்த அதிகாரிகள் சர்வர் கோளாறு காரணமாக விலைப்பட்டியல் ஒட்டுவதில் தாமதம் ஏற்பட்டதாகவும் விலை கட்டுப்படாத விவசாயிகள் இன்று நடைபெறும் ஏலத்தில் பங்கேற்கலாம் என்று தெரிவித்தனர். அதனை ஏற்றுக்கொண்ட விவசாயிகள் மாலை 5 மணி அளவில் மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர். இதனைத் தொடர்ந்து போக்குவரத்து சீரானது.
என்ன பிரச்சனை அங்க? என்னாச்சு? இப்படியா?
விலைய போடல ஐயா. காலையில இருந்து சீட்டு ஓட்டல, சாப்பாடு மாத்தல.
ஆ.
5 ரூபாய் வாங்குறாங்க பாத்ரூமுக்கு. நேற்று 4 டைம் போனா 4 5 20 ஆயிடுச்சு. நாங்கள் எட்டு சாப்பாடு காசு பாத்ரூமுக்கு சாப்பாடு என்ன பண்றது? காலையில பண்ண கிடக்குறோம் நாங்க. ஒரு ரூபாய் கூலி கொடுத்து கொடுக்கல. வண்டி அடிக்கிறதுக்கு 1000 ரூபாய் ஒரு மணி நேரத்துக்கு 1200 ரூபாய்.
நீங்க
உளுந்து எடுத்துன்னு வந்தோம். காலையில இருந்து நாங்க உட்காந்து காசு போட்டு மாத்திட்டு நானும் 400 ரூபாய் 400 ரூபாய் ஓட்டோ சாக்கு மாத்தி எடை போட்டு வாங்கிட்டாங்க. 4 டைம் போன பாத்ரூம் 20 ரூபாய் சரியா போயிடுச்சு. நாங்க சாப்பிடாத காலையில பண்ண வாங்க.
உன் பேர் சொல்லுமா.
வீட்டுக்கு போங்க, நாளைக்கு வந்து சாப்பாடு வாங்க. இன்னும் பேரு குடிச்சு போடல, விலை என்னன்னு தெரியல. மூட்டையில போட்டு உள்ள போட்டுட்டு நாங்க எப்படி போறது? காலையில 8 மணிக்கு 6 மணிக்கு வந்தோம் நாங்க. எப்படி சார் போறது? 5 ரூபாய் வாங்குறோம் பாத்ரூமுக்கு. 500 ரூபாய் சரியா போச்சு.